இப்ப நீங்க கொண்டு போய் இப்படி trichy siva அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து காங்கிரஸ் வந்து திமுகவோட பிளவு பெறுவதற்கு உண்டான காரணங்களா இருக்குமா? செல்வ பெருந்தகையே அந்த மாதிரி கண்டனங்கள் தெரிவிச்சிருக்காரு. அவர் பேச தெரியாம பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
வலைதளங்களில் அவருடைய நிலையை நாம் பார்க்கிறோம், அவருடைய லீலைகளை பார்க்கிறோம். மிகப்பெரிய லீலைகள் எல்லாம் அவர் செய்திருக்கிறார். திருச்சியிலே கேட்டால் அவரை பற்றி கதை கதையா சொல்லுகிறார்கள். டிவியில ரூமே கொடுக்கலங்க திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில. அது போன்ற ஒரு முதல்வர் குழு குழு வசதி செய்து கொடுத்தாருன்னு சொல்றீங்களே, இந்த கதையெல்லாம் யார்கிட்ட சொல்றீங்க? நீங்க கல்யாண மாலை பேச்சாளர், கல்யாண மாலையில போய் சொல்லுங்க. அங்க கதை கேட்க சில பேர் வந்து உட்கார்ந்து இருப்பாங்க. நீங்க கட்டுக்கதை சொல்லுகிறீர்கள் என்று அவர்களுக்கு தெரியும். அந்த கட்டுக்கதையை பேசி விட்டு சிரித்து விட்டு போயிடுவாருங்க. இது வந்து நாட்டு நடப்பு. இது பெருந்தலைவர் காமராஜர் எப்படிப்பட்ட வாழ்க்கை என்பது உலக வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஓகே.
எப்படிப்பட்ட மனிதர் அவர், எப்படி வாழ்ந்தார்.
Asianet Tamil நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் பொன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இந்த trichy siva சொன்ன காரணத்தினால இன்னைக்கு திமுகவுல அவரை பத்தி இன்னைக்கு குற்றச்சாட்டுகள் வந்து எழுந்திருக்கு. ஏன்னா வந்து பெருந்தலைவர் காமராஜர் அப்படிங்கிறவரு இன்னைக்கு வந்து உலகத்துக்கே ஒரு போற்றப்பட வேண்டியவர். இதுக்கப்புறம் காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் எது வந்து பிரச்சனைகள் எது ஏற்படுமா சார்?
சார். இதனால ஏற்படும் அப்படின்னு நான் நினைக்கல. காரணம் என்னன்னா, trichy siva அவர்கள் வந்து தன்னுடைய கருத்துக்கு தார்மீகமாக பொறுப்பேற்று அவர் அதற்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பது காங்கிரஸ்காரருடைய கோரிக்கையாக இருக்கிறது. காரணம் என்னவென்றால், நீங்கள் சொன்னபோதே உலகம் போற்றும் தலைவர் என்ற ஒரு கருத்தை காமராஜரை பற்றி சொன்னார்கள். அது உண்மை. காரணம், உலக பணக்காரர் பில்கேட்ஸே சொல்றாரு, என்னை பணக்காரன் ஆக்கியது 24 பேர் உலக பணக்காரன். அதனால உலக தலைவராக அவர் இருந்திருக்கிறார். அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்த போது 3 பிரதமர்களை உருவாக்கியவர். அதாவது சாஸ்திரி, குல்சாரிலால் நந்தா, இந்திரா காந்தி என்று 3 பிரதமரை உருவாக்கிய ஒரு மாபெரும் தலைவர் அவர். அவரை போய் இகழ்ச்சியாக பேசுவதும் ஏர்கூலரில் வாழ்ந்தார் என்று சொல்வதும், நீங்க சபர்மதி ஆசிரமத்துக்கு போயிருக்கீங்களா என்னன்னு தெரியல, போய் பாருங்க. அங்கெல்லாம் ஒரு ஃபேன் கூட இருக்காது. அதுலதான் காந்தி வாழ்ந்தாரு. அப்படி காந்தியை தன் மனதில் ஏந்தி கொண்டு வாழ்ந்த ஒரு தலைவர் குழு குழு அறை கேட்டார் என்று சொல்வது எவ்வளவு பெரிய அபத்தமான நிகழ்வு. அதற்கு மன்னிப்பு கேட்கணுமா வேணாவா? காங்கிரஸ்காரர்கள் கோபப்படுவது நியாயமா இல்லையா? இதனால கூட்டணி பாதிக்கும்னு நான் நினைக்கல. ஆனா அவர்களுக்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்ற கருத்திலே காங்கிரஸ்காரர்கள் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். எதை வேணாலும் பேசுவதற்கு ஒன்றும் திமுக கூட்டணியில நாங்க இருக்கவில்லை. திமுக கூட்டணி என்பது எங்களுடைய ஓட்டும் சேர்த்துதான் அவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் ஜாமீன் கையெழுத்து போட்டிருக்கிறோம். சிறுபான்மை மக்கள் எங்களை நம்பிதான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அதே போன்று தலித்து மக்கள் திருமாவளவனை ஆதரித்து தான் வாக்களித்திருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் எல்லாவற்றையும் செய்கிறீர்கள், ஆனால் உங்களுக்கு சாட்சி கையெழுத்து போட்ட எங்களை வம்பில் மாட்டி விடுகிறீர்கள். ஏனென்றால் நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். எத்தனை இடங்களில் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நடக்கிறது. இன்றைக்கு அஜித் குமார் என்று ஒருவர் இறந்திருக்கிறார். சமூக வலைதளங்களில் எவ்வளவு பெரிய விஷயமாக வருகிறது. காவல்துறையினர் எவ்வளவு மோசமாக நடந்து கொண்டார்கள். எங்களையும் கேட்கிறார்கள், நீங்கள் வந்து உங்க கூட்டணி ஆட்சி தானே, உங்க பதில் என்னன்னா எங்களால என்ன பதில் சொல்றது? ஆகவே கூட்டணியில எங்களை அங்க வகிக்க வைக்க வேண்டும், எங்களுக்கு பங்கு கொடுக்க வேண்டும். உங்களுக்கு ஒரு வங்கியில போய் கடை வாங்குறீங்க, உங்களுக்காக நான் சாட்சி கையெழுத்து போட்டு நீங்க பணம் கட்டலைன்னா நான் தான் பணம் கட்டணும். அது போன்று உங்களுக்கு நாங்க சாட்சி கையெழுத்து போட்டிருக்கோம், நீங்க வேணாம், எல்லாமே நாங்களே அனுபவிப்போம், நாங்களே பதில் சொல்லிக்கோம், நாங்க எப்படி வேணாலும் ஆட்சி நடத்துவோம், நீங்க நாங்க செய்யற தவறெல்லாம் நீங்க ஒப்புக்கொண்டு எங்களோட இருக்கணுன்றதுக்கெல்லாம் நாங்க தயாரா இல்லை.
சார் கண்டிப்பா சார். சார் நீங்க கூறுவது முற்றிலும் உண்மை. ஆனா வந்து இப்ப இருக்கிற 2026ஆம் தேர்தல்ல ஒரு பலம் பொருந்திய ஒரு நிறைய கட்சிகள் வந்து வரப்போகுது. இன்னைக்கு வந்து 2027 தேர்தல் சாதாரண தேர்தல் கிடையாது. இப்ப நீங்க கொண்டு போய் இப்படி trichy siva அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து காங்கிரஸ் வந்து திமுகவோட பிளவு பெறுவதற்கு உண்டான காரணங்களா இருக்குமா? செல்வ பெருந்தகையே அந்த மாதிரி கண்டனங்கள் தெரிவிச்சிருக்காரு. அவர் பேச தெரியாம பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவதுங்க, trichy siva என்பவர் இதை எந்த நிலையிலிருந்து பேசினார் என்பது எனக்கு தெரியவில்லை. வலைதளங்களில் அவருடைய நிலையை நாம் பார்க்கிறோம், அவருடைய லீலைகளை பார்க்கிறோம். மிகப்பெரிய லீலைகள் எல்லாம் அவர் செய்திருக்கிறார். திருச்சியிலே கேட்டால் அவரை பற்றி கதை கதையா சொல்லுகிறார்கள். இவர் வந்து புது கதையை சொல்றாரு எங்க கிட்ட வந்து. என்ன கதை சொல்றாருன்னா, காமராஜர் குழு குழு வசதி செய்து கொடுத்தார் எங்களுடைய கலைஞர் கருணாநிதி என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட தலைவர் அவர் குழு குழு வசதியா ஒரு முறை மதுரைக்கு சென்ற போது டிவியில ரூமே கொடுக்கலங்க திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில. அது போன்ற ஒரு முதல்வர் குழு குழு வசதி செய்து கொடுத்தாருன்னு சொல்றீங்களே, இந்த கதையெல்லாம் யார்கிட்ட சொல்றீங்க? நீங்க கல்யாண மாலை பேச்சாளர், கல்யாண மாலையில போய் சொல்லுங்க. அங்க கதை கேட்க சில பேர் வந்து உட்கார்ந்து இருப்பாங்க. நீங்க கட்டுக்கதை சொல்லுகிறீர்கள் என்று அவர்களுக்கு தெரியும். அந்த கட்டுக்கதையை பேசி விட்டு சிரித்து விட்டு போயிடுவாருங்க. இது வந்து நாட்டு நடப்பு. இது நாட்டை ஆளுகின்ற கட்சியாக நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களுடைய பார்ட்னராக நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் செய்யும் தவறுக்கு நாங்களும் பொறுப்பேற்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நீங்க மட்டும் கிடையாது, அந்த குற்றச்சாட்டு எங்க மேலேயே வரும். உங்கள் மேல குற்றச்சாட்டு இருக்குதுன்னா ஒரு விரல் நீட்டினால் எதிர்கட்சிகள் எங்க மேலேயும் ஒரு 3 விரலை எங்களை காட்டியும் குற்றவாளி என்று காட்டுகிறது என்று சொன்னால் அதற்கு நாங்களும் பொறுப்பேற்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். நீங்க வாட்டில காமராஜரை பற்றி சொல்லிட்டு அதை கடந்து போயிடுவோம் அப்படின்லாம் சொன்னாக்கா அதெல்லாம் முடியாது. நீங்க கேட்டே ஆகணும். எங்களுடைய அடையாளமே காமராஜர் தான். தமிழ்நாட்டுல காமராஜர் என்ற பெயரை சொல்லாமல் எந்த காங்கிரஸ்காரனும் கடந்து போய்விட முடியாது. பெருந்தலைவர் காமராஜர் எப்படிப்பட்ட வாழ்க்கை என்பது உலக வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஓகே.
எப்படிப்பட்ட மனிதர் அவர், எப்படி வாழ்ந்தார்.
இன்றைக்கு அந்த வீடு இருந்தாரு அவர் வீடு, அது ஒரு வாடகை வீடு, ஒரு தனியாரோட வீடு அது. அதை வந்து சாண்டோ சின்னப்பா தேவர் அதை விற்க வேண்டும் என்று இந்த தனியார் நினைத்த போது அதில் அவரு சாண்டோ சின்னப்பா தேவர் பட அதிபர், உங்களுக்கு எல்லாம் தெரியும், நான் வாங்கி உங்க பேர்ல எழுதுறேன்னு சொன்ன போது அதெல்லாம் எனக்கு வேண்டாங்கன்னு சொல்லி தடுத்தவர் தான் பெருந்தலைவர் காமராஜர். ஆனா இன்னைக்கு இந்த டாக்டர் காந்தராஜின்னு ஒரு ஆள் பேட்டி ஒன்று பார்த்தேன். ஒரு யாரோ ஒரு வலைதளத்துல ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு.
ஆமா ஆமா.
அந்த ஆளுக்கு பைத்தியம் பிடிச்சி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பிரபாகரன் என் வீட்டுக்கு வந்தாரு, நானும் அவரும் ஒரே அலையில சாப்பிட்டேன்லாம் பேசிட்டு போய் இப்ப என்ன பைத்தியம் முத்தி போய் அதை டிவி சுந்தர ஐயங்கார் வாங்கி காமராஜருக்கு கொடுத்தாருன்றார். ஒரு தனியாரோட இடம் அது, 250 ரூபாய் வாடகை. இன்றைக்கும் சத்தியமூர்த்தி பவன் அலுவலகத்திலே போனால் அந்த வீட்டுக்காரருக்கு 250 ரூபாய் வாடகை கொடுத்தது இருக்கும். அவர் 800 ரூபாய் கேட்டார் வந்து வாடகை. அப்ப முடியாதுன்னு சொன்னாரு. அப்பனா நான் வீட்டை விற்க போறேன்னாரு. வித்துக்கங்கன்னு சொல்லிட்டாரு காமராஜர். எனக்கு சத்தியமூர்த்தி பவன்ல அண்டர் கிரவுண்ட்ல ஒரு ரூம் வச்சிருந்தார், அதுலதான் காமராஜர் போய் தங்குவார். அங்க அப்பவே கட்டும் போதே காமராஜருக்காக அதை கட்டி வச்சிருந்தோம். அங்க போய் தங்கிக்கிறேன்னு சொன்னாரு. அப்புறம் என்ன ஆயிப்போச்சு, ஒரு மார்வாடி கிட்ட அடமானம் வச்சாரு. அந்த மார்வாடி தான் கடைசியில அந்த வீட்டை காமராஜருக்கு சாண்டோ சின்னப்பா தேவர் வாங்கி தரணும் போது வேணான்னுட்டு காமராஜர் இறந்த பிறகு இந்திரா காந்தி தலையிட்டு மத்திய அரசாங்கம் பணம் கொடுத்து எம்ஜிஆர் மூலியமாக அதை வாங்கி இன்னைக்கு நினைவிடமாக மாற்றி இருக்கிறோம். அந்த காந்தராஜ் என்பவர் என்ன பேசுறன்னா சிவாவை விட மோசமா பேசுறாரு. அது வந்து டிவி சுந்தர ஐயங்கார் வாங்கி காமராஜ் கொடுத்தாருன்னு சொல்றாரு.
இல்ல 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 இல்ல, நீங்க டாக்டர் காந்தராஜ் அப்படிங்கிறவரு திமுகவுக்கு சார்பாக தான் பேசுவாரு. அவர் இப்பன்னு மட்டும் கிடையாது. நீங்க எந்த நீங்க பேட்டி நீங்க எடுத்தீங்கனாலும் அவர் டிஎம்கேயோட ஆதரவாளர் தான் அவரு.
ஏங்க திமுக ஆதரவா பேசுறவர் என்ன பேசியிருக்காரு தெரியுங்களா? அதை நல்லா பாருங்க. அண்ணாக்கு நாங்க வீடு வாங்கி கொடுத்தோம் எங்க ஃபேமிலியில. அண்ணா கடைசி வரைக்கும் வாடகை வீட்டுல இருந்தே இறந்து போனாரு. எதையாவது நியாயமா பேசணும் இல்லைங்க. பொய்ய மட்டுமே திமுக காரங்க பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு உதாரணம் நீங்க சொல்றீங்க காந்தராஜ் திமுக. அப்ப திமுகனா பொய் மட்டும் தான் பேசுவீங்களா? அண்ணா வாடகை வீட்டிலேயே வாழ்ந்து மறைந்து போனாருங்க. 4 வளர்ப்பு பிள்ளைகள் அவருக்கு. கௌதமன் என்பவர் வறுமையிலே வாடி கிணத்துல விழுந்து இறந்து தற்கொலை செய்து கொண்ட வரலாறு இருக்கு. இதெல்லாம் காந்தராஜ் பேசுவாரா? ஏதோ வாய்க்கு வந்தபடி பேசக்கூடாது. தனியார் வீடு டிவி சுந்தர ஐயங்கார் வாங்கி அதை காமராஜ் பேர்ல எழுதுறாரு. என்ன அபாண்டங்க இது? என்ன அபாண்டம்? எம்ஜிஆர் கிட்ட இந்திரா காந்தி சொல்லி மத்திய அரசாங்கம் அதை விலைக்கு வாங்கி நினைவிடமா மாத்தி இருக்குது. ஒரு மார்வாடி கையில இருந்து வாங்கின விலை கொடுத்து வாங்கிய இடம் அது காமராஜ் பேர்ல இருந்து சொல்றான். அதாவது
ம்.
டாக்டர்னு சொல்றாரு. என்ன டாக்டர் படிச்சாருன்னு தெரியல. அண்ணாக்கே வீடு அவங்க வாங்கி கொடுத்தாங்களாம், அவங்க ஃபேமிலி வாங்கி, நாங்க வாங்கி கொடுத்தோன்றார், திமுக வாங்கி கொடுத்தோன்னு சொல்ல.
எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனங்க. நீங்க எது ஒன்னாலும் பேசுவார் அந்த காந்தராஜா, அதை பேட்டி எடுத்து நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப அநியாயம். அது ஒரு தனியாருக்கு சொந்தமான வீடு. டிவி சுந்தரம் ஐயங்காரெல்லாம் வாங்கவும் இல்லை, காமராஜுக்கு கொடுக்கவும் இல்லை. அது என்ன மாதிரி வீடு? இன்னைக்கு வந்து 300 கோடி அங்க அந்த வீடு 300 கோடியாம். நாங்களே சொல்றோம் அந்த நினைவிடம் அப்படியே இருக்கட்டும். 300 கோடிக்கு காந்தராஜுக்கு வித்திரத்து தயாரா இருக்கும். காமராஜுக்கு வேற இடத்துல நாங்க நினைவிடம் அந்த 300 கோடியில அரங்கத்துல, காமராஜ் அரங்கத்துல கட்டிக்கிறோம். 300 கோடி ரூபாய் காந்தராஜ் எடுத்துக்கிறாரான்னு கேட்போம். சும்மா எது ஒன்னாலும் வாய்க்கு வந்த மாதிரி பேசக்கூடாது. அண்ணாக்கு வீடு வாங்கி கொடுத்து என்ன மாதிரி பொய்யுங்க. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த நபர்கள் அவர்கள்.
சார் கண்டிப்பா சார். ஆனாலும் இந்த trichy siva அவர்களோட பேச்சு இன்னைக்கு பெரும் வெளுத்து இருக்கு. ஏன்னா திமுக காரர் கனிமொழி அவர்களே வந்து கண்டனங்கள் தெரிவிச்சிருக்காங்க, ஏதோ தவறா பேசிட்டாங்க. ஆக்சுவலா ட்விட்டர் பக்கத்துல அந்த டிஎம்கே அபிஷியல் பேஜ்லயே வந்து இந்த மாதிரி போட்டிருக்காங்க. நான் அந்த அர்த்தத்துல கூறவில்லை, இது நீங்க நல்லா படிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், கருணாநிதி தான் என்கிட்ட சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் சார்?
சார், நான் என்ன சொல்றேன், அவர் குழு குழு வசதி கேட்டாரு, அதுக்காக குழு குழு வசதி செய்தேன்னு சொன்னதையே எங்களால் ஏற்றுக்க முடியல. அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்றாரு trichy siva அவர்கள் என்ன சொல்றாருன்னா, டாக்டர் கலைஞர் கையை பிடித்து கொண்டு தமிழ்நாட்டையும் ஜனநாயகத்தையும் இந்திய நாட்டையும் நீங்க தான் காப்பாற்றணும்னு சொன்னாராம். இதெல்லாம் எங்கேயாவது ஏத்துக்கிற மாதிரி இருக்குதா பாருங்க. காமராஜர்கிட்ட போய் கலைஞர் சொல்லக்கூடிய அளவில் காமராஜர் இருந்தார். 3 பிரதமரைகள் உருவாக்கிய ஒரு மாபெரும் தலைவன், அகில இந்திய அளவிலே போற்றப்பட்ட தலைவன், உலகம் முழுவதும் அறிந்த தலைவன். கலைஞர் கையை பிடிச்சு கொண்டு ஜனநாயகத்தை காப்பாற்றணும், ஜனநாயகத்தை காப்பாத்துறதுக்கு அவருக்கு தெரியாது. அதுக்கப்புறம் இன்னொரு பொய்யை அவுத்து விடுறாரு, திருப்பதிக்கு போனா கைது செய்யப்படுவீர்கள் என்று கலைஞர் சொன்னதாகவும், அதனால் அவர் அப்ப அவர் சொன்னாராம், நான் என்ன திமுக காரனா காங்கிரஸ்காரன், என்னை யார் கைது செய்ய, எவ்வளவு தைரியமா காமராஜ் சொல்லியிருக்காரு பாருங்க. நான் காங்கிரஸ்காரன், என்னை இந்திரா காந்தி கைது செய்ய மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு. அதையும் சொல்றாரு அவரு.
நான் முதலமைச்சர்.
அப்போ நான் என்ன கேட்கிறேன், உங்களால இங்க யாரை கைது பண்ணா உங்களால தடுக்க முடியுமா? இன்னைக்கு தடுக்க முடியாத நிலையில தானே நீங்க இருந்தீங்க. நீங்க ஜெயபிரகாஷ் நாராயணோட கூட்டு வச்சுக்கிட்டீங்க. இந்திய ராணுவம் மத்திய அரசாங்கத்திற்கு ஆதரவு கொடுக்க கூடாது என்று சொன்ன நபரோடு கூட்டு வைத்துக் கொண்டு இந்திய அரசாங்கத்திற்கு எதிராக நீங்க செயல்பட்ட காரணத்தினால்தான் பல விஷயங்கள் தமிழ்நாட்டில் நடந்தது. காமராஜரை என்றைக்கும் தன் தந்தை போல் பாவித்தவர் நேரு அவர்கள். நேரு மறைவுக்கு பின்னாலே பெருந்தலைவர் காமராஜர் தான் தன்னை வந்து பிரதமராக்கினார் என்ற வரலாற்று உண்மையை எப்பொழுதும் பதிவு செய்து கொண்டிருந்தார் இந்திரா காந்தி. எப்பவும் தன் தந்தை ஸ்தானத்தில் வைத்திருந்தார். அவரை கைது செய்ய வேண்டும் கடுகளவு எண்ணம் கூட அவருக்கு இல்லை. அன்னை மரகதம் சந்திரசேகர் மூலம் அவரை எப்படியும் தன்னோடு வைத்துக் கொண்டிருக்க வேண்டும், அவருடைய ஆலோசனைப்படி ஆட்சி நடத்த வேண்டும் என்று இருந்தவர் தான் இந்திரா காந்தி.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனையில இந்த 2026 தேர்தலுக்கு உண்டான இதுல பிரச்சனைகள் எதுவும் வருமா? திமுக காங்கிரஸ் மொத்த நீங்க எத்தனையோ காங்கிரஸ் வந்து பிளவுபட்டிருக்காங்க, ஆனாலும் வந்து இது பிரச்சனைகள் வருமா இந்த கூட்டணி கட்சிகள்ல?
அதாவதுங்க, தமிழ்நாட்டுல கூட்டணி திமுகவும் பிஜேபி கூட்டணியில இருந்திருக்கு, அண்ணா திமுகவும் பிஜேபி கூட்டணியில இருந்திருக்கு. அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. கூட்டணிகள் வந்து கடைசி நேரத்துல நீங்க உங்களுக்கு தெரியும், தமாக 24 மணி நேரத்தில் உருவாகி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வச்ச வரலாறுலாம் இருக்கு. அன்னைக்கு மூப்பனார் ஒரு தப்பு பண்ணாரு, 40 சீட்டு வாங்கி ஜெயிச்சாரு.
ஆமா
கூட்டணி மந்திரி சபையில அவர் சேர்ந்திருக்கணும். அவர் நாங்கெல்லாம் அப்ப தமாகாக்கு போகாத ஆள் இருந்தாலும் அவர் 40 எம்எல்ஏ வெற்றி பெற்று கூட்டணி ஆட்சி அமைத்திருக்க வேண்டும். அவர் அதை விட்டு விட்டார் அன்றைக்கு. அவங்க இன்னைக்கும் பாருங்க, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடக்குது. காங்கிரஸ்காரர்களுக்கு எந்த மரியாதையும் கிடையாது, எந்த பொறுப்பும் கிடையாது. ஏன் ஒரு அறங்காவலர் கோயில்ல அறங்காவலருக்கு கூட எங்களுக்கு பதவி கொடுக்க அவங்க தயாரா இல்லை, எந்த கூட்டணி கட்சிக்கும் தயாரா இல்லை. அப்ப நாங்கெல்லாம் உங்களுக்கு சாட்சி கையெழுத்து போட்டு உங்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைப்போம், நீங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் எல்லா அதிகாரத்தையும் நீங்கள் கையில் எடுத்துக் கொள்வீர்கள் என்றால் நாங்க என்ன இளிச்சவாயர்களா என்ற கேள்வி எழுகிறதா இல்லையா உங்களை பார்த்து நான் கேட்கிறேன். அதனால இந்த கூட்டணிக்கு பங்கம் வருமா என்றால் அது திமுகவினுடைய பேச்சை பொறுத்து, செயல்பாடை பொறுத்து தான் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் கூட்டணி என்பது தேர்தல் நேரத்துல தான்.
சார், இல்ல கூட்டணி என்னதான் இருந்தாலும் அத மறப்போம் மன்னிப்போம் அப்படிங்கிற ஒரு பாதையில் எடுத்துக்கோங்கல்ல சார். இந்த 4 வருஷத்துல எத்தனையோ காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் எத்தனையோ பிரச்சனைகள் வந்திருக்கு. ஆனாலும் இன்னைக்கு அது கூட்டணி நேரத்துல செல்வ பெருந்தகை அவர்களும் இன்னைக்கு காங்கிரஸ்காரவங்களும் வந்து நம்ம இதை எடுத்துக்குவாங்களா?
அதாவதுங்க, இவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டாங்கன்னா அதுக்காக கூட்டணி வச்சுக்கணும்னு ஒரு அவசியம் எங்களுக்கு இல்லை. என்னுடைய கருத்து என்னன்னா, மரியாதைக்குரிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நளினி ஒரு புத்தகம் 540 பக்கம் எழுதியிருக்கிறார். அதில் பேரறிவாளன் தான் முதல் குற்றவாளி என்று கை காட்டுகிறார். அவரை கட்டி அணைக்கிறார் இவர். எவ்வளவு பெரிய கொடுமை எண்ணி பாருங்கள். எங்களுடைய அன்பு தலைவன், எங்களுடைய அழகு தலைவன் ராஜீவ் காந்தியை கொன்றவருக்கு அதற்கு முக்கிய காரணமே நளினி புத்தகத்தில் பேரறிவாளனை குறிப்பிடுகிறார். முதல்வர் அப்படி இருக்கிறார். இதையெல்லாம் நாங்கள் கடந்து வந்துட்டோம். இன்னும் காமராஜரையும் இழுத்தாங்கன்னா நாங்கள் இதை கடந்து போக முடியாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
இல்ல சார், அவர் நீங்க சொல்றது புரியுது. அப்புறம் ஏன் இந்த கூட்டணி? இந்த ஒட்டுமொத்த காங்கிரசாருமே வந்து திமுகவுக்கு இன்னமும் ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு பக்கபலமா தானே இருக்காங்க. நீங்க கூட்டணி வேணாம்ப்பா, நாங்க தன்னிச்சு நின்று நாங்க செயல்படுறோம்ப்பா, மத்த கூட்டணி கட்சிகள் வந்து எங்க கூட வந்து சேரலாம், காங்கிரஸுக்கு மத்த கூட்டணி கட்சிகள் நீங்க யார் வேணாலும் கதவுகள் வந்து திறக்கப்படும் நீங்க ஒரு வார்த்தை சொல்லலாம்ல
5% பேர் திமுக கூட்டணியால பலனடைந்து கொண்டிருப்பவர்கள் தான் வாய்மூடி மௌனர்களாக இருக்காங்க. அவங்கெல்லாம் யாருங்கன்னா கொஞ்சம் முக்கியமான பொறுப்புல இருக்கவங்க. அதனாலதான் அது நடக்காம இருக்குது. அதுதான் அதுக்கு காரணம். தொண்டர்கள் யாரும் இன்றைக்கு இந்த போன்ற செயல்பாடுகளை, பேரறிவாளனை கட்டிப்பிடித்ததை, காமராஜரை கொச்சைப்படுத்துவதை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு 5% பேர் முட்டு கொடுத்து கொண்டிருப்பதற்கு காரணம் தன்னுடைய சுயநலம் என்பதை நான் இங்கே ஆழமாக பதிவு செய்ய விரும்புகிறேன்.
சார்? கண்டிப்பா சார். இன்னைக்கு வந்து அம்பேத்கரையும் பெரியாரையும் தூக்கி பிடிக்கிற ஒரு கட்சி தொல் திருமாவளவர்களோட விசிக கட்சி. ஏன் வந்து காமராஜரை பேசணும்னு இவர் எதுவுமே ஒரு ஒரு கண்டனங்கள் கூட தெரிவிக்கல? கண்டனங்கள் தெரிவிச்சிருந்தாலும் அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவா இல்ல.
அவ்வளவுதான் சார் கண்டனம் சொல்ல முடியும். காரணம் என்னன்னா, கூட்டணி கட்சி திரு திருமாவளவன் பல நேரங்களிலே இந்த ஆட்சிக்கு கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கிறார். எங்காவது தவறு நடந்தால் அவர் என்ன சொன்னார்னா, அந்த அஜித் மரணத்தை அரச பயங்கரவாதம் என்றார். காங்கிரஸ்காரன் கூட இது வரைக்கும் அந்த வார்த்தையை உபயோகப்படுத்துறதே இல்லை. அரச பயங்கரவாதம் அஜித் மரணத்தை திரு திருமாவளவன் அவர்கள் சொன்னது. ஆகவே கூட்டணியில இருக்கிறன்றதுக்காக தான் நீங்க என்ன வேணாலும் செய்வீங்க, உங்க ஆட்சியில என்ன வேணாலும் நடக்க, தவறு நடக்கும், அதெல்லாம் நாங்க பார்த்துக்கிட்டு பொறுமையா இருக்கணும். கூட்டணி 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 தேர்தல் நேரத்துல மட்டும்தான், 24 மணி நேரத்துல கூட்டணி மாறிச்சுன்னு இப்ப சொன்னேன். அதனால கடைசி நேரத்துல கூட கூட்டணியில என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால எதை சொன்னாலும் பொறுத்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு 5 பேர் ஆதாயத்துக்காக இந்த கூட்டணி நீடித்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டணி நீடிக்க வேண்டும் என்றுதான் நான் கூட விரும்புறேன். ஆனா எங்களையும் நீங்க அணைத்து கொண்டு செல்ல வேண்டும். எங்களுக்கு இந்த கூட்டணியில வரும் தேர்தலில அவங்க கண்டிப்பா 50 சீட்டு கொடுக்கணும், அமைச்சரவையில இடம் கொடுக்கணும். கொடுக்காவிட்டால் நாங்கள் நிச்சயமாக காங்கிரஸ் தலைமையிடம் சொல்லி வேறு விதமான முடிவுகளை கூட எடுக்க தயங்க மாட்டோம் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
50 சீட்டு சார் இல்ல சார், நீங்க 50 சீட்ல வாய்ப்பே இல்ல. சரிங்களா?
சார் நீங்க
அது செல்வ பெருந்தகையே கொண்டு போய் கேட்டாருனாலும் கொடுக்க மாட்டாங்க. நீங்க தமிழ்நாட்டுல இருக்க
சார் அவங்க யார் சார்? சார் நாங்க இல்லைன்னா அவங்க வெற்றி பெற முடியாது சார். நான் தைரியமா சொல்றேன். அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு அவங்க யார் சார்?
சார்
அவங்க இன்னைக்கு எங்க தயவுல ஆட்சி நடத்துறாங்க சார்.
திமுகவுக்கு
நாங்க சிறுபான்மை மக்கள் எங்களுக்காக தான், காங்கிரஸுக்காக தான் ஓட்டு போடுறாங்க. அந்த நாங்க இல்லைன்னா சிறுபான்மை மக்கள் ஓட்டே விழாது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். 50 சீட்டு அவர் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா நாங்க அதை ஒத்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு போயிடுவோமா என்ன?
சார் இல்ல 50 சீட்டுங்கிறது எவ்வளவு பெரிய சீட்டு? மதிமுக இருக்கு, விசிக இருக்கு, மிச்ச இதர கட்சிகள் இருக்கு, கொங்கு மண்டல கட்சிகள் இருக்கு.
இருக்கட்டும் சார். சார் விசிகா 30 சீட்டு கேட்கறாங்க சார். விசிகா 30 சீட்டு தொல் திருமாவளவன் கேட்கிறாரு. நாங்க தேசிய கட்சி. குக்கிராமத்துல போய் காஷ்மீர்ல போய் பாருங்க, அங்க ஒரு காங்கிரஸ்காரர் இருப்பான். ஒரு குக்கிராமத்துல, கன்னியாகுமரியில போங்க, ஒரு குக்கிராமத்துல காங்கிரஸ் இருப்பான். இந்த நாட்டை வலுவான இந்தியாவாக, வல்லரசு இந்தியாவாக மாற்றிய காங்கிரஸ் கட்சி 50 சீட்டு கேட்டா என்ன தப்பு? தொல் திருமாவளவன் அவர்கள் 30 சீட்டு கேட்கிறார், நாங்க 50 சீட்டு கேட்க கூடாதா
கேட்கலாம். ஆனா இப்ப இருக்கிற அரசியல் சூழ்நிலையில திமுக குடுக்குமா அப்படிங்கறதானே அது. நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, நான் எடுக்கிற முடிவு தான் அப்படின்னு ஸ்டாலின் சொல்லுவாரு.
சார்? அவங்க சார் நான் அப்படியெல்லாம் இப்போ நாங்க வந்து இனிமேல் அதை அது போன்ற சர்வாதிகார போக்குக்கு நாங்கள் இடம் கொடுக்க தயாராக இல்லை என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். காரணம் என்னன்னாங்க, காங்கிரஸ் தொண்டர்கள் ரொம்ப சோர்ந்து போயிட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் இது போன்று தொடர்ந்து இருந்தால் அந்த 5% தலைவர்களோடு தான் அவங்க நிக்கணுமே தவிர அந்த 5% சுயநலவாதிகள் அவர்களை ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆதரிப்பவர்களோடு தான் நிக்கணும். 95% காங்கிரஸ் தொண்டன் நிச்சயமாக இப்படியெல்லாம் நடந்தால் மிக பெரிய விதமான விபரீதங்கள் கூட நடக்க வாய்ப்பு இருக்கு.
சார் கண்டிப்பா சார். சார் கடைசியா ஒரு கேள்வி சார், இதுக்கப்புறம் பெருந்தலைவர் காமராஜரை பத்தியோ இல்லாட்டி வந்து காங்கிரஸ் கட்சியில இருக்கும் காங்கிரஸ் கட்சியை தூக்கிட்ட அந்த நிறைய கட்சி தலைவர்களை பத்தியே நீங்க பேசுனீங்க, எந்த மாதிரி ஒரு ஆக்ஷனா இருக்கும் திமுகவுக்கு காங்கிரஸ் கட்சியில இருந்து ஒரு விமர்சனம்?
சார்? அதாவது நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், 95%, ஏன் 95%, நான் 99% காங்கிரஸ்காரர்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். நாங்கள் கடவுளாக நினைக்கும் காமராஜரை கொச்சைப்படுத்தி அவர்களை மன்னிப்புக்கே தான் கேட்க சொல்றோம், வேற ஒன்றும் சொல்ல, வருத்தம் தெரிவிங்கன்னு சொல்றோம். முதல்வர் கூட என்ன சொன்னாரு, ஒரு சின்ன ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து கடந்து போயிட்டாரு. அது எந்த வகையில நியாயம்? அது எப்படி இவ்வளவு பெரிய தலைவரை நீங்கள் அவமானப்படுத்துவீர்கள்? நாங்கள் கேட்டுக்கொண்டு சும்மா இருக்கணுமா? ஏங்க நான் கேட்கிறேன், இன்னைக்கு வந்து காமராஜர் வந்து எவ்வளவு பெரிய தலைவராக தமிழகத்தை மிகப்பெரிய தொழில் புரட்சி உண்டாக்கியவர், கல்வி புரட்சி உண்டாக்கியவர். அப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு பீச்சில் நீங்க இடம் கொடுத்தீங்களா? நாங்க கேட்டோம் இல்ல, கண்ணதாசன் தலையில் அடித்து கொண்டு கேட்டார், சிவாஜி கணேசன் தலையில் அடித்து கொண்டு கேட்டார் கலைஞரிடம். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே கலைஞருக்கு ரொம்ப வேண்டியவங்க. சிவாஜி கணேசனும் கண்ணதாசனும் ஒரே இலையில சாப்பிட்டவங்க. பீச்சில் வைக்கணும்னாங்க, பீச்சில் எம்ஜிஆரை வைத்திருக்காரு, பக்கத்துல வைக்கணும்னு சொன்னபோது கலைஞர் இடம் கொடுக்க மறுத்து விட்டார். காந்தி மண்டபத்துக்குள்ளதாங்க இன்னைக்கும் காமராஜருடைய சமாதி இருக்குது. ஆனா இன்னைக்கு யார் யார் சமாதி பீச்சில் இருக்கு உங்களுக்கு தெரியும்ல. அப்ப எந்த வகையில காமராஜர் அவர் முதல்வராக இல்ல வைக்க முடியாதுன்னு சொன்னார் கலைஞர். சரி, கலைஞர் முதல்வராக இருக்கும்போது அங்க செலவை எடுத்து போய் சமாதி வச்சாங்க. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அதனால கலைஞர் வந்து காமராஜரை பெரிதும் மதித்தார், ஆதரித்தார் எல்லாம் இந்த காந்தராஜ் போன்ற பைத்தியக்காரெல்லாம் சொல்லிட்டு இருக்கானுங்க. அதெல்லாம் தவறு, அப்படியெல்லாம் பேசக்கூடாது. முதல்ல அவங்களாம் திருத்திக்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள் நாக்கில நரம்பு இருக்குன்றதுக்காக இல்லைன்றதுக்காக எதை ஒன்னாலும் பேசக்கூடாது. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் எங்களுக்கு நிச்சயமாக இல்லை. நாங்கள் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர்கள், பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தினுடைய துப்பாக்கியை பார்த்து பயப்படாதவர்கள், நெஞ்சை நிமிர்த்தி சுடுடா சுடுடா என்ற பரம்பரையிலே வந்தவர்கள். இந்த நாடு நவகாளியிலே போய் காந்தி உட்கார்ந்திருக்கிறார், மவுண்ட் பேட்டன் சொல்லுகிறார், 5 லட்சம் இராணுவ வீரர்களை வைத்துக் கொண்டு அடக்க முடியாத ஒரு கலவரத்தை ஒற்றை மனிதன் காந்தி போய் அடக்கினான் என்று சொன்னால் எப்படிப்பட்ட நாங்கள் பொறுமை காத்தவர்கள், எப்படிப்பட்ட சமாதான தூதுவர்கள், எப்படிப்பட்ட தேசியவாதிகள், எப்படிப்பட்ட எளிமையானவர்கள். எங்களை பார்த்து நீங்கள் எள்ளி நகையாடுவதை நாங்கள் பொறுத்துக் கொள்ள முடியாது என்பதுதான் என்னுடைய கருத்து.